ஒரு வரலாற்று பிழை ஆகிவிடக்கூடாது. திமுக அதிமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ கிடையாது. அது அவங்க வந்து சொகுசு கார்லாம் வரமாட்டாங்க. சாதாரண பொது போக்குவரத்தை யூஸ் பண்ணி தான் வருவாங்க. தேர்தல் அரசியல் தாண்டி ஒரு கருத்தியல் தளத்தில் வேலை செய்கிறவங்க. அதில் மேடையில் போட்டிருக்கிற தலைவர்களுக்கு என்ன சேரோ அதே தான் கீழே இருக்கிறவங்களுக்கும் போட்டிருப்பாங்க. இதில் வந்து ஐஎம் ஸ்பெக்ட்ரம் ராஜா அப்படின்னு வந்து உட்காரணும் அப்படின்லாம் நாங்கள் சொல்லுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான திரு ஆ. ராசா அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் எல்லாம் சுயநலவாதிகள் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கார். எதற்காக அவர் அப்படி ஒரு கருத்தை கூறினார் என்று எனக்கு தெரியவில்லை, புரியவும் இல்லை. இன்னைக்கு வந்து அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகள், மலைவாழ் பழங்குடியினருடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனைன்னு சொல்லி வந்தால் முதலில் களத்தில் இறங்கி போராடுவது கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் தான். திமுக அதிமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ கிடையாது. இன்னைக்கு வந்து நீங்கள் நிறைய இடத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள், வட்டாட்சியர், கோட்டாட்சியர், அரசு அலுவலகங்கள் எல்லாம் சாதாரண ஒரு ஜோல்னா பை போட்டுட்டு ஒரு சேப்பு துண்டை போட்டுக்கிட்டு ஒரு மக்கள் பிரச்சனைக்காக வந்து அங்கே வந்து தீவிரமாக வந்து களப்பணியாற்றுவாங்க, வாதாடுவாங்க. ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அது என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை எப்படி உருவாச்சு, அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு சட்டம் என்ன சொல்லியிருக்குது, அரசாணை என்ன சொல்லியிருக்குது, மற்ற பகுதிகளில் இந்த மாதிரி ஏற்பட்ட பிரச்சனைகளை எப்படி தீர்க்கப்பட்டிருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆக்கப்பூர்வமாக சொல்லி அந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காக வேலைகளை தீவிரமாக செயல்படுவாங்க. ரெண்டாவது, அவங்க வந்து சொகுசு கார்லாம் வரமாட்டாங்க. சாதாரண பொது போக்குவரத்தை யூஸ் பண்ணி தான் வருவாங்க. சாதாரண டீ கடையில் வந்து டீ சாப்பிடுவாங்க. சரி தோழர் கிளம்புறேன் தோழர் அப்படின்ட்டு போவாங்க. இந்த மாதிரியான ஒரு செயல்பாடு உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை ஆ. ராசா இப்படி என்ன காரணத்துக்காக கூறினாருன்னு தெரியல. மேலும் வந்து தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் இயக்கங்களுடைய போராட்டங்கள் இந்தியா முழுக்க நடந்த சுதந்திர போராட்டத்திலிருந்து நில உரிமை போராட்டங்கள், வனத்தில் வாழும் மக்கள், அடித்தட்டு சாதிய மோதல் பிரச்சனைகள்லாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களை வந்து களத்தில் நின்று போராடியதை நம்ம பார்க்கலாம். எங்கே போனாலும் அவங்களுடைய கூட்டம் எங்கே இது போனால் நடந்தாலும் யார் எவ்வளோ பெரிய தலைவர் வந்தாலும் மேடையில் போட்டிருக்கிற தலைவர்களுக்கு என்ன சேரோ அதே தான் கீழே இருக்கிறவங்களுக்கும் போட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய போராட்ட வரலாறுகளும் சுதந்திர போராட்டத்திலிருந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல தலைவர்கள், தமிழ்நாட்டில் ஜீவானந்தம், திரு சங்கரையா, நல்லக்கண்ணு, இவங்களெல்லாம் வந்து மக்களுக்காக பண்ண போராட்டங்கள்லாம் வந்து நிறைய சொல்ல முடியும். இன்னும் கூட சொல்ல போனால் இந்தியாவில் வனத்தில் வாழுகிற மக்களுக்கு வனத்தின் மீதான உரிமையை நிலைநாட்டக்கூடிய அந்த வன உரிமை சட்டம் வந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டதுக்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய அழுத்தங்கள் தான் காரணம். இன்னைக்கு அவங்க தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கொள்கைகள் அவங்க வச்சிருந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரியாரிய அம்பேத்கரிய கொள்கைகள்லாம் எடுத்துட்டு வந்து தான் இங்கே வந்து அவங்க அரசியல் பண்றாங்க, களத்தில் நின்று வேலை செய்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஆ. ராசா போன்றவர்கள்லாம் வந்து தேர்தல் அரசியல் தாண்டி ஒரு கருத்தியல் தளத்தில் வேலை செய்கிறவங்க. அவங்க இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறதா ரொம்ப வந்து வருத்தமாகவும் இருக்கிறது. இன்னைக்கு வந்து சங்க பரிவாரங்கள், RSS அந்த சனாதன கும்பல்களுக்கு நேர் எதிர்கோட்டில் வந்து களமாடுறவங்க திராவிட பெரியாரிய அம்பேத்கரிய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தான். இப்போ வந்து அவங்கள வந்து எதிர்த்து போராடிட்டு இருக்கும்போது இப்போ இந்த மாதிரியான ஒரு கருத்தை ஆ.ராசா போன்றவர்கள் சொல்லும்போது என்ன ஆகும்னா, சனாதன கும்பல்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு குழப்ப நிலை ஏற்படும். இப்படி ஒரு குழப்ப நிலை ஏற்படுவது என்பது அந்த சனாதனவாதிகளுக்கு ஆதரவாகவும் சாதகமாகவும் முடியும். தெரிந்தோ தெரியாமலோ அவர் அந்த கருத்தை சொல்லியிருந்தாலும் கூட அதை திரும்ப பெற வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. மேலும் வந்து ஒரு வரலாற்று பிழை ஆகிவிடக்கூடாது என்பதையும் நான் தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஆ.ராசா போன்றவர்களெல்லாம் வந்து ஒரு நாடறிந்த தலைவர். தன் மீது வந்து அவதூறாக பூசப்பட்ட களங்கத்தை எல்லாம் துடைத்தெறிந்து தனி ஒருவராக அந்த குற்றவாளி கூண்டிலே ஏறி நின்று அந்த வழக்குகளை எல்லாம் சுக்குநூறாக்கி யார் களங்கம் கற்பிக்க நினைத்தார்களோ அவர்கள் முகத்திலெல்லாம் கரியை பூசிவிட்டு வந்தவர். நானே கூட வந்து எங்கள் தோழர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவா, திரும்பவும் ஆ.ராசா வந்து அதே டெலிகம்யூனிகேஷன் துறையில் வந்து I am spectrum ராஜா அப்படின்னு வந்து உட்காரணும் அப்படின்லாம் நாங்கள் சொல்லுவோம். அப்பேற்பட்ட தலைவர் நீங்கள். ஆகையால் இந்த கருத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Velu Sivakumar, Dharapuram.